குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் ஒரு மணி இருபது நிமிடம் கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ ஒரு கு இது இப்போ வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், கு குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ வந்து மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமே மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். விருச்சக ராசி நேயர்களை, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி எப்படி இருக்கும்? பொதுவாக விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது சில நட்சத்திரங்கள் சமாளிச்சிருவாங்க, சில நட்சத்திரங்களால் அப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். உங்களுக்கு கடந்த முறை குரு பயிற்சினால் சிறிய இடைஞ்சல்கள், எதிரிகள் பயம், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இருந்தது. சிறு கடன் போன்றவற்றை சந்தித்தாலும் ஓரளவுக்கு சில விஷயங்களை சமாளிச்சிங்க அப்படின்னு சொல்லலாம். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றமும் புதிய தொழில் தொடங்குதல் சில விஷயங்கள் எல்லாமே வந்தது. எதிர்பாராத பண உதவி இருந்தது. உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதையெல்லாம் இருந்து விரும்பிய சில பேருக்கு இடமாற்றங்கள் எல்லாமே இருந்தது. பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கிட்டு ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ண முடிஞ்சது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனையில் வெற்றியும், ஒரு சகோதர சகோதரி வழியில் ஒற்றுமை சில விஷயங்கள்லாம் நடந்தது. தாய்க்கு பீடை, வீண் விரயங்கள் ஏற்பட்டு சில நேரத்தில் சில இதில் வந்து பார்த்திங்கன்னா வழக்குகள் செலவுகள் அதிகமாக ஏற்பட்டது. இந்த முறை குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமாகிய மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ மார்ச் இப்போ ஆறுது எத்தனாம் இடத்துக்கு? எட்டாம் இடத்துக்கு. எட்டாம் இடம்ங்கிறது என்ன? உங்களோட ஆயுள் ஸ்தானம்னு சொல்லணும். இப்போ அந்த ஆயுள் ஸ்தானத்தில் குரு பகவான் வரது உங்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்டது. மிகுந்த எச்சரிக்கையுடன் உங்கள் உடல்நிலையில் அதிக கவனம் நீங்கள் செலுத்த வேண்டும். ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களோட உடல்நிலை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா வியாதி, சோகம், நோய், கண்டம், கஷ்டம் எல்லாமே உண்டு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, தேவையில்லாத பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், பொருள் திருடு போகுதல், இது எல்லாமே வரும். ஸோ கவனமாக இருங்க. வியாபாரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அஷ்டம அஷ்டம குரு காலத்திலே வீண் பிரச்சனைகள், தொழிலாளிகளுக்குள் சண்டை பிரச்சனைகள், தொழிலாளி முதலாளி ஒற்றுமை பாதிப்பு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் அதிகமாக வரும். கவனமாக இருக்கணும். அதே போல் வீண் அலைச்சல்லாம் அதிகமாக இருக்கும். அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். தொழிலில் ஒன்றும் இப்போ சக்ஸஸ் பண்ண முடியாது, போராடி தான் ஜெயிக்கணும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதே போல் கடன் படுதல், சில பேருக்கு வேலை விஷயங்களில் பிரச்சனையாக இருக்கும். கடன் கடன் வாங்காமல் அகலக்கால் வைக்காமல் இருப்பதற்கு தொழில் அது என்ன உண்டோ அந்த மாதிரி செஞ்சுட்டு போங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதிய முயற்சி காலதாமதமாகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் ஜாமீன் போட்டு விடாதீர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாருக்கும் ஜாமீன் கொடுத்து நான் இதை செஞ்சேன் அதை பண்ணிடுறேன்ட்டு தயவு செய்து எந்த விஷயத்தில் தலையிடாதீங்க. மேலதிகாரிகளை வெறுப்பை சந்திக்க நேரிடும். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஒரு ஐடியில் இருந்தாலும் சரி, மேலதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். செய்யாத தவறுக்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மிகுந்த போராட்டத்திற்கு பிறகு உங்கள் உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறது அப்புறமா தான் தெரிய வரும். ஆஃப் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா லோன் போட்டு மனைவிக்கு நகை வாங்கி கொடுக்கறது, லோன் போட்டு ஒரு விஷயம் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வைங்க, அதெல்லாம் தேவையில்லை இப்போது. அதே போல் வீட்டில் சுபகாரியங்களை நடத்துவீர்கள். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கு பாருங்கள், பிடிக்காத ஊருக்கு சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் சோர்வு, வயிற்று வலி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வரும். பண செலவு அதிகமாக வரும். குடும்ப பொறுப்புகளை நல்ல முறையில் நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகம் பார்க்கும் பெண்களுக்கு அதிக சுமை உண்டு. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் ப பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை தொலைச்சிருவாங்க. ஒன்று ஃபோனை தொலைச்சிருவாங்க, இல்லைன்னா நகையை தொலைச்சிருவாங்க, இல்லைன்னா ஹேண்ட்பேக்கை தொலைஞ்சி ஏதாவது ஒன்று பெரிய அளவில் மிஸ் ஆகிடும். அது பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ கவனமாக இருங்க. மாணவர்கள் அருமையாக படிப்பீர்கள். தேர்வு வந்து நல்லா நிறைய நிறைய நல்ல விஷயங்களை நல்லா படித்து, குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் படித்து படிப்பில் நல்ல ஒரு மாணவர்களும் சரி மாணவிகளும் சரி போட்டி போட்டு நல்ல பேர் எடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். கலை கலைஞர்களுக்கு எடுத்துக்கும்பொழுது நல்ல வாய்ப்புகள் வரும், வருமானம் பெருகி வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தவறான பழக்கங்கள் வச்சுக்காதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தவறான முறையில் பணத்தையும் செலவழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கலைஞர்களுக்கான விஷயங்கள் இது. அரசியல்வாதிகளுக்கான விஷயங்கள் வந்து விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு யாரையும் நம்பாதீர்கள், முதல் விஷயம். ரெண்டாவது, உங்கள் நண்பர்கள் உங்கள் எதிரிகளாக மாறுவார்கள். கட்சிக்குள் பாதி பேரின் வெறுப்பை நீங்கள் சம்பாதிப்பீர்கள், இது கண்டிப்பாக உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திடீரென்று பதவி ஆபத்து, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் வரலாம், கவனம் தேவை. இது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. சில விஷயங்களை நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களே உங்களுக்கு வந்து கலகம் முட்டி பிரச்சனையை பண்ணி விட்டு உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை கொண்டு வந்து விட்டுருவாங்க. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இவ்வளவு நாள் அரசியலில் சம்பாதிச்ச நல்ல பேரும் போய் இந்த மாதிரிலாம் இருக்கும். கவனமாக இருக்கும். இதனால் உடல்நிலை பாதிப்பு, ஸ்ட்ரெஸ்ஸு, ஹைப்பர் டென்ஷன் இதெல்லாம் இருக்கும், பார்த்துக்கோங்க. விவசாயிகளுக்கு சுமாராக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாகனம் சற்று தொல்லை கொடுக்கும். கடன் தொல்லை அதிகமாக இருக்கும். கடன் தொல்லையெல்லாம் சில பிரச்சனைகள்லாம் வரும். அதிக மகசூல் சில நேரத்தில் இருக்காது, கவனமாக இருக்கணும். அதே போல் பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் எந்த ஆலயத்திற்கு போயிட்டு வந்தால் உங்கள் ராசிக்கு நன்னா இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஓமம் புலியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லது. திருச்செந்தூர் போயிட்டு வர்றது உங்கள் ராசிப்படி நல்லது. சென்னையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் திருவலிதாயம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த ஸ்லோகத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி முகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாசிரையே. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக மேலே மேலே அமோகமாக வருவீங்க. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.